Rishab Shetty இயக்கி நடித்துள்ள காந்தாரா சாப்டர் ஒன் படம் பார்க்கும் வரை அசைவம் உண்ணாமல் இருக்க வேண்டும் என்ற போஸ்டர் உலாவி வருகிறது. இது பலரது விமர்சனங்களுக்கு உள்ளான நிலையில் இது பற்றிய கேள்விக்கு ரிஷப் ஷெட்டி பதிலளித்துள்ளார். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காந்தாரா படம் வெளிவந்து மாபெரும் சாதனை படைத்தது. படமாக்கப்பட்ட விதத்தில் தனித்துவமாக தெரிந்ததால் மிகப்பெரிய வரவேற்பு அந்த படத்திற்கு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து தற்போது காந்தாரா சாப்டர் ஒன் படம் பிரம்மாண்டமாக உருவாகி வருகிறது. இப்படத்தை ரிஷப் ஷெட்டியே இயக்கி நடித்துள்ளார். ருக்மிணி வசந்த் கதாநாயகியாக நடிக்க ஜெயராம், குல்ஷன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். அதாவது ஏற்கனவே வெளியான காந்தாரா படத்தின் முன் கதையாக இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காந்தாரா சாப்டர் ஒன் படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியானது. ஒரே நேரத்தில் கன்னடம், தமிழ், இந்தி என அனைத்து மொழிகளிலும் வெளியான இந்த ட்ரெய்லர் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளது. முதல் பாகம் பெற்ற வெற்றியால் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு ரசிகர்களின் மத்தியில் அதிகமாகவே இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் இந்த படம் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் காந்தாரா படக்குழு வெளியிட்டதாக ஒரு போஸ்டர் வைரலாகி வந்தது. அதில் காந்தாரா சங்கல்பம் என்பது ஒரு சுய முன்னெடுப்பு என்றும், அதாவது காந்தாரா சாப்டர் ஒன் படத்தை பார்ப்பதற்கு பார்வையாளர்கள் மூன்று தெய்வீக நடைமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. அதாவது மது அருந்தக்கூடாது, புகைப்பிடிக்க கூடாது மற்றும் அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது என்ற மூன்று விஷயங்கள் அந்த போஸ்டரில் இடம்பெற்றிருந்தது. திரையரங்குகளில் இப்படத்தை பார்க்கும் வரை இந்த மூன்று காரியங்களையும் செய்யக்கூடாது என்று அந்த போஸ்டரில் கூறப்பட்டிருந்தது. மேலும் இதற்கான சான்றிதழை பெறுவதற்கான ஒரு கூகுள் ஃபார்மும் அத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது. இந்த போஸ்டர் குறித்து நடிகரும் இயக்குனருமான ரிஷப் ஷெட்டியிடம் கேள்வி கேட்டதற்கு அப்படி ஒரு போஸ்டரை தாங்கள் வெளியிடவே இல்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் அவர், உணவு என்பது அவரவர் விருப்பம் சார்ந்தது, அதில் விதிமுறைகள் சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை. அது யாரோ போலியாக உருவாக்கிய போஸ்டர். எங்கள் கவனத்திற்கு அது வந்தபோது எங்களுக்கும் அதிர்ச்சியாகவே இருந்தது. படத்தின் பிரபல்யத்துக்கு இடையே தங்களை விளம்பரப்படுத்த நினைக்கும் சிலரின் வேலைதான் இது. இதற்கும் இப்படத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விளக்கம் அளித்தார்.
ಊಟೋಪಚಾರಗಳಾಗ್ಬೋದು, ಅವರವರ ಅಭ್ಯಾಸಗಳಾಗ್ಬೋದು, ಇದು ಯಾವುದನ್ನು ಯಾರೂ ಪ್ರಶ್ನೆ ಮಾಡುವಂಥ ಅಧಿಕಾರ ಇರಲ್ಲ. ಎಲ್ಲವೂ ಅವರವರ ಸ್ವಂತಕ್ಕೆ ಬಿಟ್ಟಂತಹ, ಅವರವರ ವಿವೇಚನೆಗೆ ಬಿಟ್ಟಂಥ ವಿಚಾರಗಳು. ಯಾರೋ ಫೇಕ್ ಪೋಸ್ಟ್ಗಳನ್ನ ಹಾಕಿರೋದು ಅದು ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಮ್ಮ ಗಮನಕ್ಕೂ ಬಂತು. ಅದನ್ನು ಬಂದ ತಕ್ಷಣ ನಾವು ಅದಕ್ಕೆ ಆ, ಅದಕ್ಕೆ ಅಲ್ಲೇ ಹೋಗಿ ನಾವು ರಿಯಾಕ್ಟ್ ಮಾಡುವಂಥದ್ದು ಕಷ್ಟ ಆಗುತ್ತೆ. ಆದರೆ ಅದನ್ನ ಆ ಪೋಸ್ಟನ್ನ ಅವ್ರು ತೆಗೆದ್ರು, ಆಮೇಲೆ ಕ್ಷಮೆನೂ ಕೇಳಿದ್ರು. ಅದನ್ನ ಅದನ್ನ ಆ, ನಮ್ಮ ಪ್ರೊಡಕ್ಷನ್ ಹೌಸ್ಗೆ ಯಾವುದೇ ರೀತಿಯಾದಂಥ ಸಂಬಂಧ ಇರುವಂಥದ್ದಲ್ಲ. ನಮಗೆ ಶಾಕ್ ಆಯ್ತು ಅದನ್ನು ನೋಡಿದಾಗ. ನಾನು ಸಡನ್ ಆಗಿ ಯಾರೋ ಕಳಿಸಿದ್ರು ನನಗೆ, ನಾನು ಇಮಿಡಿಯೇಟ್ಲಿ ಪ್ರೊಡಕ್ಷನ್ ಗ್ರೂಪಲ್ಲಿ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ಕೇಳಿದೆ, ಇದು ಯಾರು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಏನಕ್ಕೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಈ ಥರದಲ್ಲೆಲ್ಲ, ಜನ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಏನು ಅನ್ಕೊಳ್ತಾರೆ ಅಂತ. ಸೊ ಪ್ರತಿಯೊಬ್ಬನಿಗೂ ಅವನವನ ಬದುಕಿನ ಶೈಲಿ, ಅವನವನ ಹಕ್ಕು ಮತ್ತೆ ಅವನ ವಿವೇಚನೆಗೆ ಬಿಟ್ಟಂಥದ್ದು. ಅದನ್ನು ಯಾರೂ ಪ್ರಶ್ನೆ ಮಾಡುವಂಥ ಅಧಿಕಾರ ಯಾರಿಗೂ ಇಲ್ಲ. ಇದೆಲ್ಲ ಒಂಥರ ಏನಾಗುತ್ತೆ ಅಂದರೆ, ಸಿನಿಮಾ ಈ ಟ್ರೆಂಡ್ಗಳಾಗತ್ತಲ್ವ, ಅಥವಾ ಒಂದು ನರೇಟಿವ್ ಸೆಟ್ ಆಗುತ್ತಲ್ವ, ಆಗ ಆ ವಿಚಾರದಲ್ಲಿ ಹೋಗಿ ಅವ್ರದ್ದು ಯಾವುದೋ ಒಂದು ವಿಷಯನ ತೊಗೊಂಬಂದು ಅದರಲ್ಲಿ ತೊಗೊಂಡ್ಬಂದಾಗ ಅದು ಪಾಪ್ಯುಲಾರಿಟಿ ಬರುತ್ತೆ ಅನ್ನೋ ಕಾರಣಕ್ಕೆ ಕೆಲವೊಂದಾಗತ್ತೆ. ಸೊ ನಮಗೆ ಸಿನಿಮಾ ವಿಷಯದಲ್ಲೂ ಕೆಲವೆಲ್ಲ ನಡೆದಿತ್ತು ಆ ಥರದಲ್ಲಿ. ಸೊ ಹಾಗಾಗಿ ಇದು ಕೂಡ ಅಂಥದ್ದೇ ಒಂದು ಏನೋ ಆಗಿರೋದು ಬಿಟ್ರೆ ಅದಕ್ಕೆ ನಾವು ನ- ಅದು ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಮ್ಮ ಗಮನನೂ ಇಲ್ಲ. ಮತ್ತು ಜನರಿಗೂ ಕೂಡ I think ತುಂಬ ಜನ ಅಲ್ಲೇ ರಿಯಾಕ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು ನೋಡಿದೆ ನಾನು. ಯಾವುದೋ ಈ ಯಾರೋ ಒಂದು ಪೇಜನ್ನ ಫೇಕ್ ಪೇಜ್ಗಳನ್ನಲ್ಲಿ ಬಂದಿರೋದಕ್ಕೆಲ್ಲ ರಿಪ್ಲೈ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗ್ತಿದಾರಲ್ಲ ಅನ್ನೋ ಥರದಲ್ಲಿ ಅವರವರೇ ಚರ್ಚೆಗಳನ್ನ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ. ಅದಕ್ಕೂ ಪ್ರೊಡಕ್ಷನ್ಗೆ ಏನು ಸಂಬಂಧ ಇಲ್ಲ.